உலகும் உலகிருந்த ஊழியும் ஒண்கேழ் விலகு கருங்கடலும் வெற்பும் உலகினில் செந்தீயும் மாருதமும் வானும் திருமால் தன் புந்தியில் ஆய புணர்ப்பு. புணர்மருதினூடு போய்ப் பூங்குருந்தம் சாய்த்து மணமருவ மால்விடையேழ் செற்று கணவெருவ ஏழுலகும் தாயினவும் எண்திசையும் போயினவும் சூழரவப் பொங்கணையான் தோள் தோளவனை அல்லால் தொழா என் செவியிரண்டும் கேளவனதின் மொழியே கேட்டிருக்கும் நாணாளும் கோணாகணையான் குரைகழலே கூறுவதே நாணாமை நள்ளேன் நயம். நயவேன் பிறர் பொருளை நள்ளேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வம் என்றேத்தேன் வருமாறு என் நம்மேல் வினை. வினையால் அடர்ப்பட்டார் வெம்நரகில் சேரார் தினையேனும் தீக்கதிர்க்கண் செல்லார் நினைதற்கரியானை சேயானை ஆயிரம்பேர் செங்கண் கரியானை கைதொழுதக்கால். காலை எழுந்து உலகம் கற்பனவும் கற்றுணர்ந்த மேலை தலைமறையோர் வேட்பனவும் வேலைக்கண் ஓராழியானடியே ஓதுவதும் ஓர்பனவும் பேராழி கொண்டான் பெயர் பெயரும் கருங்கடலே நோக்குமாறு ஒண்பூ உயரும் கதிரவனே நோக்கும் உயிரும் தருமனையே நோக்கும் ஒண் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. உணர்வார் உன் பெருமை ஊழிதோர் ஊழி உணர்வார் உன் உருவம் தன்னை உணர்வார் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நல்வேத பன்னகத்தாய் நீ கிடந்த பால். பாலன் தனதுருவாய் ஏழுலகுண்டு ஆலினிலையின் மேலன்று நீ வளர்ந்தாய் மெய்யன்பர் ஆலன்று வேலை நீர் உள்ளதோ விண்ணதோ மண்ணதோ சோலை சூழ் குன்றெடுத்தாய் சொல்லு. சொல்லும் தனையும் தொழுமின் விழுமுடம்பு செல்லும் தனையும் திருமாலை நல்லிதழ் தாமதத்தாள் வேள்வியால் தந்திரத்தால் மந்திரத்தால் நாமத்தால் ஏத்திதிரேல் நன்று. நன்று பிணி மூப்பு கையகற்றி நான்கூழி நின்று நிலமுழுதுமாண்டாலும் என்றும் விடலாழி நெஞ்சமே வேண்டினேன் கண்டாய் அடலாழி கொண்டான் மாட்டு அன்பு.
அன்பாழி யானை அணுகென்னும் நா அவன்தன் பண்பாழி தோள் பரவியேத்தென்னும் முன்பூழி காணானை காணென்னும் கண் செவி கேளென்னும் பூணாரம் பூண்டான் புகழ் புகழ்வாய் பழிப்பாய் நீ பூந்துழாயானை இகழ்வாய் கருதுவாய் நெஞ்சே. திகழ்நீர் கடலும் மலையும் இரு விசும்பும் காற்றும் உடலும் உயிரும் ஏற்றான் ஏற்றான் புள்ளூர்ந்தான் எயிலெரித்தான் மார்விடந்தான் நீற்றான் நிழல் மணிவண்ணத்தான் கூற்றொருபால் மங்கையான் பூமகளான் வார் சடையான் நீள்முடியான் கங்கையான் நீள்கழலான் காப்பு. காப்புன்னை உண்ண கழியும் அருவினைகள் ஆப்புன்னை உண்ண அவிழ்ந்தொழியும் மூப்புன்னை சிந்திப்பார்க்கில்லை திருமாலே நின்னடியை வந்திப்பார் காண்பர் வழி.